Welcome to Athira Junction. வீட்லேயே நல்லா கரகர முறுமுறுன்னு சூப்பரான டேஸ்ட்டில் விதவிதமாக பாப்கார்ன் செய்யலாங்க. முதல்ல Butter Popcorn செஞ்சுருவோம். அதுக்கு கடாய் நல்லா காஞ்ச உடனே ஒரு ஸ்கூப் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கோங்க. 25 கிராம் அளவுக்கு பட்டர் போட்டுக்கோங்க. நான் இங்கே சால்டட் பட்டர் எடுத்திருக்கேன். 100 கிராம் அளவுக்கு பட்டர் வாங்கிட்டு அதை நாலாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதில் ஒரு பீஸ் போட்டிருக்கேன். ஏற்கனவே பட்டரில் உப்பு இருக்கிறனால நான் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் தூள் உப்பு சேர்த்துட்டு அதை நல்லா கிளறிட்டு ஒரு கப் அளவுக்கு பாப்கார்ன் சோளத்தை அதில் சேர்த்துக்கிறேன். சோளத்தை நல்லா கிளறி விட்டுருங்க. கொஞ்சம் நல்லா சூடு ஏறவும் நம்ம ஒரு மூடி வச்சு மூடி வச்சிடலாம். ஃப்ளேமை வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பாப்கார்ன் அடுத்தடுத்து பொரிஞ்சு வர ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி பொரிஞ்சு வரும்போது சில சோளங்கள் வந்து பொரியாமல் இருக்கும். நம்ம நேரம் இந்த மாதிரி கடாயை வந்து குலுக்கி விட்டோன்னா உள்ளே இருக்கிற 1-2 பொரியாத சோளம் கூட நல்லா மெதுவாக பொரிஞ்சு வந்துருங்க. அவ்வளோதான், Butter Popcorn ரெடி ஆகிடுச்சு. இதை ஆற வச்சுட்டு அப்படியே நாம் சர்வ் பண்ணிடலாம். அடுத்து நாம் செய்ய போகிறது masala Popcorn. அதே மாதிரி கடாய் காஞ்சதும் ஒரு ஸ்கூப் எண்ணெய் விட்டுட்டு 25 கிராம் அளவுக்கு சால்டட் பட்டர் போட்டு அது நல்லா மெல்ட் ஆகி வரவும் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் தூளுப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா கிளறிட்டு அதில் ஒரு கப் அளவு பாப்கார்ன் சோளத்தை போட்டு நல்லா கிளறிட்டு அதே மாதிரி நீங்கள் மூடி வச்சு ஃப்ளேமை மீடியம்லேயே வச்சுக்கோங்க. ஸோ அது நல்லா பொரிஞ்சதும் உங்களுக்கு சூப்பரான masala Popcorn வந்து ரெடி ஆகிடும். இதே மாதிரி நீங்கள் விட விட பாத்திரத்தை குலுக்கி விட்டுக்கிட்டிங்கன்னா பொரியாத சோளமும் பொரிஞ்சு வந்துடும். அடுத்ததாக நம்ம செய்ய போகிறது caramel Popcorn. இதுக்கு பாப்கார்ன் சோளம் எடுத்து அதே ஸ்கூப்பில் 2.5 ஸ்கூப் அளவுக்கு சீனி எடுத்து போட்டுக்கிட்டேன். இதை வந்து நல்லா அப்படியே கடாயில் வச்சு கிளறிட்டே இருந்தீங்கன்னா ஹீட் ஏறி உங்களுக்கு மெல்ட் ஆகி வந்துடும். அதில் நம்ம செஞ்சு வச்சுருக்க பட்டர் பாப்கார்னை போட்டு அப்படியே கிளறிட்டிங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆறவும் இந்த மாதிரி கெட்டியாக இருக்கும். அதை கைகளாலேயே உடச்சி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான caramel Popcorn ரெடி. அடுத்து நாம் பார்க்க போகிறது chocolate Popcorn. அதுக்கு முதல்ல Butter Popcorn வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிறோம். எல்லாமே ஒரு ஸ்கூப் அளவுக்கு தான் சோளம் போட்டு பொரித்து எடுத்துருக்கு. அந்த பட்டர் பாப்கார்னில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் முதல் தூவிட்டு அதை நல்லா குலுக்கி விட்டு ஒன்று போல் கிளறி விட்டுக்கிறேன். இப்போ இது அப்படியே தனியாக இருக்கட்டும். இப்போ கடாயில் நம்ம பாப்கார்ன் சோளம் எடுக்கிறோம்ல, அந்த ஸ்கூப்பில் ஒரு ஸ்கூப் அளவுக்கு ஜீனி போட்டு அது கொஞ்சம் மெல்ட் ஆகும் போதே அதே மாதிரி 25 கிராம்ஸ் அளவுக்கு பட்டர் போட்டு நல்லா மெல்ட் ஆகவும் நார்மல் சைஸ் சாக்லேட் வந்து எடுத்திருக்கேங்க. அதை அதோட சேர்த்துடுங்க. ஏன்னா சாக்லேட்டோட்டு நம்ம கேரமல் சேர்க்கும்போது இன்னுமே நம்மளுக்கு நல்லா இனிப்பு கிடைக்கும். சாக்லேட் நல்லா மெல்ட் ஆகி இந்த மாதிரி வரும்போது நம்ம கொக்கோ பவுட்ரு போட்டு கிளறி வச்சுருக்கோம்ல, அந்த பட்டர் பாப்கார்னை வந்து சூடோடு இதில் சேர்த்துறணுங்க. சேர்த்து உடனே நீங்கள் கிளறிடுங்க. கிளற வரைக்கும் அடுப்பு சிம்மில் இருந்தாலும் நல்லா ஈஸியாக கிளற வரும். அடுத்து ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டிங்கன்னா chocolate Popcorn ரெடி. இந்த பாப்கார்ன் ரெசிபிக்கு ஆதிரா ஜங்ஷனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.